மூன்றாவது செய்தியாக மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் சார். இது இது ஒரு அருமையான திட்டம். மத்திய அரசின் நிதி முழுக்க முழுக்க அவர்கள் கொடுக்கக்கூடிய நிதியை வைத்து கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நூறு நாள், வருடத்தில் நூறு நாள் வேலைவாய்ப்பு மூலமாக மற்ற நாட்களை அவங்க வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு அருமையான திட்டமாக பார்க்கப்பட்டது. இது மத்திய அரசு, அதாவது குறிப்பாக பிரதமர் மோடி வந்த பிறகு இந்த இந்த திட்டத்தோட அந்த எஃபெக்டிவ்னஸ் வந்து அதிகமானது. ஆனால் இப்போது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதன் மூலமாக நிறைய குளறுபடிகள் நடக்குது, மோசடி நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட வெஸ்ட் பெங்காலில் ஒரு ரைடு பண்ணியிருக்காங்க. சுமார் இருபத்தி அஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட பொய்யான அந்த ரெஜிஸ்டர்ட் கார்டு வந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. தமிழகத்திலேயுமே கோயம்புத்தூர் மாவட்டம் காரமடையில் ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு, நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே நிறைய போலி கார்டு இருக்குது அப்படின்னு சொல்கிற கூடாங்க. இப்போ இந்த திட்டத்தின் மூலமாக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பயனை தாண்டி அதில் இருக்கக்கூடிய அந்த குளறுபடிகள் அதிகமாகிட்டு இருக்கு சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷனுக்கு முன்னால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்த வேலைக்கு உணவு திட்டம் நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதுக்கு பேர் வேலைக்கு மகாத்மா காந்தி வேலைக்கு உணவு திட்டம், அதுதான் பேர். ஒரு காலத்தில் வந்து அதுக்கு உணவும் கொடுத்துட்டு இருந்தாங்க, அரிசி கொடுத்தாங்க, கோதுமை கொடுத்தாங்க, அப்புறம் ப சம்பளமாக கொடுக்க ஆரம்பித்தாங்க. வேலைக்கு உணவு திட்டம் தான் வந்து Mahatma Gandhi national rural employment ஸ்கீமாக மாறினது. அப்போது இதனுடைய நோக்கம் என்ன என்று கேட்டால், பட்டினி இருந்துடக்கூடாது, உணவு இல்லாமல் இருந்துடக்கூடாது, ஏழை வேலை இல்லாதவர்களுக்கு வருஷத்தில் நூறு நாளாவது வேலை இருக்கணும். அந்த நூறு நாளைக்கு நூறுரூவா கொடுத்தாருன்னா நூறு இன்ட்டு நூறு அவங்களுக்கு ஏதோ ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்ட திட்டம். ஆனால் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு வந்த பெரிய பாதிப்பு என்ன என்று கண்டால், விவசாயத்துக்காக கூலிக்கு போகிறவர்கள் நின்று போய்விட்டார்கள். இதுதான் பெரிய குற்றச்சாட்டு வந்தது. இந்த குற்றச்சாட்டு வந்த காலத்தினால தான் ஐயோ அதை நிறுத்தணுமா வேண்டாமா என்று ஒரு பெரிய டிபேட் வந்த காலத்தில் அதை நிறுத்தணும் அப்படின்னு பலர் அபிப்பிராயம் சொன்னாங்க. அந்த அபிப்பிராயத்தை வச்சுக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சி மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சார்கள். பாரதிய ஜனதா கட்சி வந்தால் இந்த திட்டம் எடுக்கப்படும். இன்றைக்கி ஒம்பதரை வருஷம் பத்து வருஷம் ஆக போகுது, பாரதிய ஜனதா கட்சி அதை எடுக்கலை. ஆனால் ரீஃபார்ம் பண்ணாங்க. என்ன ரீஃபார்ம் பண்ணாங்க? எல்லாருக்கும் அக்கௌண்ட்டு கொண்டு வந்தாங்க, எல்லாருக்கும் வங்கி கணக்கு கொண்டு வந்தாங்க.
டைரக்ட் பெனிஃபிஷரி
டைரக்டாக அந்த வங்கி கணக்கில் அந்த பணம் போடுற மாதிரி சொன்னாங்க. அதில் என்ன குற்றச்சாட்டு வந்தது? திடீரென்றா ஏதோ ஒரு கிராமத்துலேருந்து பக்கத்தில் வங்கியே இல்லை, நாங்கள் அந்த வாரத்துக்கு ஒரு தடவை போடுறதை எடுத்துக்கு நாங்கள் டவுனுக்குள்ளே வந்தாலே ஒரு நாள் எங்களுக்கு போயிடுது, அதெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் அதை டிஜிட்டலாக வைக்கிறாங்க. எந்த குற்றச்சாட்டுக்கும் வழி இல்லாமல் மீண்டும் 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 இதை அட்ரஸ் பண்ணிகிட்டே வராங்க. ஆனால் இதில் என்ன நடந்தது அப்படின்னா, நூறுரூவா சம்பளம்னா எழுபது ரூபா கொடுத்துட்டு முப்பது ரூபா வாங்குகிற அயோக்கியத்தனம் இருந்தது. இன்றைக்கும் அது வேறு விதமாக நீடிக்கிறது. முன்னால் உள்ள கலெக்ஷனை பின்னால் வாங்கி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் மிரட்டப்படுகிறார்கள். இதில் பேங்க் வாசல்லையே போய் நீ கலெக்ஷனை ஏடிஎம்ல எடுத்தால் கலெக்ஷனை வாங்கிட்டு வரக்கூடிய ஏஜென்ட்டுகள் இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இப்போது அஞ்சு புள்ளி எட்டு கோடி இந்தியா முழுக்க அஞ்சு புள்ளி எட்டு கோடி போலி கார்டு எடுத்திருக்காங்க. நீங்கள் இருபத்தஞ்சு லட்சம்னா
நான் ஒரு மாநிலத்தில் சொன்னேன்னா வெஸ்ட் பெங்கால்ங்கிற ஒரு மாநிலத்தில் மட்டும் இருபத்தஞ்சு லட்சம்
வெஸ்ட் பெங்காலில் மட்டும் நீங்கள் சொன்னீங்க, இந்தியாவில் மட்டும் அஞ்சு புள்ளி எட்டு கோடி போலி அட்டை.
போலி அட்டை,
அப்போ இந்த அஞ்சு ஆறு கோடி போலி அட்டைக்கான பணம் யார்கிட்ட போயிட்டுருக்கு? ஒன்று. ரெண்டாவது, பழைய இடத்துல நீங்கள் வேடிக்கையாக சொல்கிறதா இருந்தால், வேடிக்கையாக இல்லை உண்மையாக சொல்லுவேன், அவங்க வேலைக்கு போவாங்க, மத்தியானத்துக்கு அப்புறம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க, அப்படி உட்காருவாங்க, கிளம்பி வந்துடுவாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உழைக்காமலே வேலை பார்க்கக்கூடிய ஒரு ட்ரைபை நீங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. அதை விட மோசமான விஷயம் என்னென்னா, இதில் வந்து பெர்மனண்ட் அசட் பில்டப் பண்ணத்துக்கு இந்த ஸ்கீமில் வாய்ப்பே கிடையாது. நீங்கள் ரோடு ரிப்பேர் பண்ணுவீங்க, குளம் ரிப்பேர் பண்ணுவீங்க, வேறு எதாவது பண்ணுவீங்க, நீங்கள் அதே ஆட்களை ஒரு பில்டிங் கட்டுவதற்கு அனுப்ப முடியாது. இப்படிலாம் தான் சட்டம் இருக்குது. அப்போ இந்த இவ்வளவு பணத்தை கொடுக்குறோமே, இந்த பணத்தை வைத்துக்கொண்டு பெர்மனண்ட் அசட் அரசாங்கத்துக்கு வரணுமே என்பதை இந்த அரசாங்கம் பார்க்க ஆரம்பித்தது. அதனால நிறைய சீர்திருத்தம் கொண்டு வந்தார்கள். இப்படி சீர்திருத்தம் கொண்டு வந்ததுனால தான் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த திட்டம் நீட்டிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. சம்பளம் நல்லபடியாக இப்போ வந்திருக்கு, நூறுங்கிறது கிட்டத்தட்ட டபுளாக இருக்கிறது. ஆனால் அதுக்கு தக்கற எல்லாத்தையும் ஏற்றின பிறகும் இதில் ஊழல் நடப்பது மட்டும் நிற்கவே இல்லை. இதுதான் உண்மை. அப்புறம் இதில் ஊழல் நடக்கிறது நிப்பலைன்னு என்னென்ன பண்ணுறதுன்னு அரசாங்கம் இப்போ வந்து ஃபிங்கரில் ரெண்டு விஷயத்தை சொல்கிறாங்க. உங்கள் ஆதார் எண் வேணும்னு சொல்கிறாங்க. இப்போ அது ஆதார் கூட லிங்க் பண்ண. ரெண்டாவது
பயோமெட்ரிக்
பயோமெட்ரிக் வேணும்னு சொல்கிறாங்க. இங்கே தான் மாட்டிக்கொண்டு இருக்கிறார்கள். அப்போ ஆதார் பயோ இதுக்கப்புறம் இனிமேல் மேப்பிங் பண்ண சொல்கிறாங்க. ட்ரோன் மேப்பிங், நீங்கள் எந்த இடத்துல வேலை பார்க்குறீங்கிறது சொல்லணும் என்று சொல்கிறார்கள். இப்போது கிராப் இன்சூரன்ஸில் மேப்பிங் வந்துட ஆரம்பிச்சிடுது. இப்போ இங்கேயும் மேப்பிங் கொண்டு வர சொல்கிறாங்க. நீங்கள் ஏமாற்ற முடியாது. இனிமேல் அரசாங்கத்தில் டெக்னாலஜிக்கலாக நல்லா வந்து கொண்டே இருக்கிறது. ஆகையினால இதில் உள்ள நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருக்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் சரியான விஷயம். இதில் ஊழல் மாநில அளவில் ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது.
நடக்கணும்.
ஒரு மத்திய நிதியமைச்சர் இதை சொல்லுவதற்கு உரிமை இருக்கிறது. ஏன்னா நிதியெல்லாம் அவங்க கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்குற நிதியை நீங்கள் ஒழுங்காக பயன்படுத்தாமல் உள்ளுக்குள்ளே வச்சு வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தால் அவர்கள் அந்த குற்றச்சாட்டை சொல்லுகிறார்கள். நீங்கள் என்ன சொல்ல என்ன வேணால் கேட்கலாம். மாநில மத்திய அமைச்சரே குற்றம் சொல்லுகிறார்களே, அவர்கள் தானே தடுக்க வேண்டும், அவங்கள தான் தடுக்க வேண்டும். ஆனால் மாநில அரசு பண்ணுறது அவங்க சொன்னால் தானே மக்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும் சார். இது எல்லா மாநில அரசும் இந்த அயோக்கியத்தனத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த மத்திய அரசு இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்குமோ அது எடுக்கும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதாவது நிறைய மாறி இருக்குது, நிறைய விஷயம் வெளியில் வந்து கொண்டு இருக்கிறது, இது மாற்றப்படும். ஆனால் மீண்டும் உறுதியாக சொல்ல முடியும், அடுத்த டைம்லையும் இந்த திட்டம் இருக்கும். பொய் சொல்ல வேண்டாம், ஏமாற்ற வேண்டாம். இந்த திட்டம் போயிடும் என்று பாமர மக்களை ஏமாத்துறதை எதிர்க்கட்சிகள் நிறுத்திக்கொள்ள வேண்டும்.